ரொம்ப வருஷம் கழித்து என் ஃப்ரெண்டு பிரபாகர் வீட்டுக்கு போனேன். அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா ஜெயந்தி, வயசு 48. அவங்க அப்பா பேர் சண்முகம், வயசு 54. அவங்க அப்பா ஒரு சின்ன மளிகை கடை மாதிரி வச்சுட்டு இருந்தார். என் ஃப்ரெண்டை பார்க்க போகும்போது அவன் வீட்டில் இல்லை பிரபா. ஒன்று அவங்க அம்மா ஜெயந்தி கிட்டே கேட்டேன், எங்கம்மா பிரபா அப்படின்னு. வெளியே போயிருக்காண்டா, கொஞ்ச நேரம் இரு வருவான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஜெயந்தியை பார்த்தா அவ்வளோ வயசான மாதிரி இருக்காது, இப்போ கூட பார்க்க அவ்வளோ நல்லா இருப்பாள். நான் அவங்க வீட்டு டைனிங் டேபிளில் உட்காந்துக்கிட்டு டிவியை பார்த்துட்டு இருந்தேன். ஜெயந்தி இப்படி குறுக்க மெருக்க நடந்து போயிட்டு இருந்தா, ஏதோ வீட்டு வேலை பண்ணிகிட்டு இருந்தா. அவள் அப்படியே பார்க்க ஆரம்பிச்சு, என்னடா இந்த வயசுல நல்லா இருக்காளே, பேசுனா பேசுவாளா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேசுறதுன்னே தெரியல, பார்த்துக்கிட்டே இருந்தேன் ஜெயந்தியை. இரு நான் வேணா பிரபாவுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணா ஜெயந்தி. அம்மா நான் வரத்துக்கு ஒரு 2 மணி நேரம் ஆகும்டான். இல்லைடா உன் ஃப்ரெண்டு வந்திருக்கான் அப்படின்னு. ஆ அப்படியே வீட்டில் வெயிட் பண்ண சொல்லுமா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். பிரபா வரத்துக்கு 2 மணி நேரம் ஆகுமா அப்படின்னா. சரிம்மா நான் போயிட்டு அப்புறமா வரேன் வேணா அப்படின்னு. இருடா சமையல் பண்ணிகிட்ருக்கேன் சாப்பிட்றியா அப்படின்னா. சரி இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குமே இவ கூட பேசுறதுக்குன்னு சொல்லிட்டு நானும் சரின்னு சொல்லிட்டேன். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அவள் ரெஸ்ட் இருந்தா. நான் சோஃபாவில் இருந்தேன். இவ தரையில் பாயை போட்டு பத்துக்கிட்டு அப்படியே டிவியை பார்த்துட்டு இருந்தா. லைட்லாம் வேறு ஆஃப் பண்ணிட்டா. மத்தியானம் ஒரு 2 மணி இருக்கும். நானும் டிவியை இவ கூடயே பார்த்துட்டு இருக்கும்போது இவ டிவி பார்த்துக்கிட்டே அப்படியே தூங்கிட்டா. என்னடா இவ தூங்கிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அவள் கிட்ட போய் அவள் முகத்தை பார்த்தேன். எனக்கு இன்னும் ஆசைகள் அதிகமாச்சு. ஆனால் இவ ஏதாச்சும் சொல்லுவாளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசனையாக இருந்தது. சரி மெதுவாக அவள் கூடயே அவள் பாயில் அப்படியே படுத்தேன். கண்ணை தந்து பார்த்த இவ என்ன ஆச்சுடா அப்படின்னா. ஒன்றும் இல்லை, சாப்பிட்டேன்ல அதான் கொஞ்சம் அப்படியே மயக்கமாக இருக்குது அப்படின்னு. ஆ சரி படு அப்படின்னா. என்ன இவ படுக்க சொல்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அமைதியாக அப்படியே கண்ணை மூடிட்டு இருந்தேன். ஒரு 20 நிமிஷம் ஆச்சு. இவ நல்லா தூங்கிட்டா. தூங்கினதும் அப்படியே தடவ ஆரம்பித்தேன். தடவ ஆரம்பிக்கும்போது இவ முழிச்சிட்டாளா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் அமைதியாக தான் இருந்தா. அப்படியே தடவிக்கிட்டே இருந்தேன் கொஞ்ச நேரம்.
அதுக்கப்புறம் என் பக்கமாக முகத்தை திருப்பிக்கிட்டு கண்ணை திறந்தா. என்ன அப்படின்னா, தெரியலம்மா, எனக்கு உன்னை பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாக இருக்குது, என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு. உடனே கட்டி அணைக்க ஆரம்பித்தா ஜெயந்தி. எனக்கும் இந்த மாதிரிலாம் வாய்ப்பு மறுபடியும் கிடைக்குமா இல்லையான்னு தெரியாதுல்ல, அதனால் நானும் தடவ ஆரம்பித்தேன். அப்படியே கட்டி அணைச்சிக்கிட்டு மெதுவாக ஜெயந்தியோட நெத்திலையும் கன்னத்துலேயும் முத்தங்கள் இட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் உதடியும் சுவைக்க ஆரம்பித்தேன். இப்படி நாங்கள் கட்டி அணைச்சிக்கிட்டு முத்தங்களை பரிமாற்றிருந்தோம். யாரோ வண்டியில் வர சத்தம் எனக்கு கேட்டுச்சு. நான் உடனே ஜெயந்தி கிட்ட சொன்னேன், பிரபா வந்துட்டான் போல அப்படின்னு. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் சோஃபாவில் வந்து இருந்தேன். இவங்க அம்மா லைட்லாம் ஆன் பண்ணிவிட்டு அப்படியே டிவி பார்த்துட்டு இருந்தா. பிரபாவும் வந்தான். எங்கடா போயிருந்தேன்னு கேட்டேன். இல்லைடா ஒரு வேலை விஷயமா போயிருந்தேன் அதான். சாப்பிட்டியான்னா? ஆ சாப்பிட்டேன்னு. உடனே ஜெயந்தி வாடா பிரபா சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு சாப்பாடு அவனுக்கும் போட்டா. நான் உடனே யோசித்தேன், என்னடா இது இவன் இந்த சமயத்தில் வந்துட்டானேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஜெயந்தியை பார்க்கறதுக்கே என்னால் முடியல. ஏன்னா ஏதாச்சும் ஒரு காரணம் வேணும்ல போய் பார்க்குறதுக்கு. ஒரு நாள் இவங்க மளிகை கடைக்கு போனேன். இவங்க அப்பா அங்கே இருந்தார். நான் உடனே அப்படியே பேசிட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணும்போது அவங்க அப்பா என்ன சொன்னார், இந்த பாக்ஸை கொஞ்சம் வீட்டில் கொடுத்துட்றியா அப்படின்னாங்க. நான் உடனே கேட்டேன், ஏன் பிரபா இல்லையா வீட்டிலன்னு. இல்லை அவன் பெரியம்மா வீட்டுக்கு போயிருக்கான் திருச்சிக்கு, வரத்துக்கு 2 நாள் ஆகும்னாங்க. அப்போ சரி இப்போது வீட்டில் ஜெயந்தி தனியாக தானே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸ் எடுத்துக்கிட்டு என் பைக்கில் அப்படியே வந்தேன். வந்ததும் ஜெயந்தி வீட்டில் இருந்தா. அப்பா இந்த பாக்ஸை கொடுக்க சொன்னாருமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். ஜெயந்தி எதுவுமே பேசலை. என்னடா அது விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே ஜெயந்தியை பார்த்தேன். என்ன ஆச்சுன்னு. இல்லை அன்னைக்கு நீ பண்ணிட்டு போயிட்ட, அதுக்கப்புறம் அன்றைக்கி ராத்திரி எனக்கு தூக்கமே இல்லை தெரியுமா அப்படின்னா. நான் உடனே சொன்னேன், இல்லைம்மா அன்றைக்கி தான் பிரபாவும் வந்துட்டானே அதான் அப்படின்னு.
இப்போ தான் பிரபா ஊரில் இல்லையே அப்படின்னா. ஆ அப்பா சொன்னாருன்னு. அப்புறம் என்ன அப்படின்னா. அப்படியே நாங்கள் நடு ஹால்லே கட்டி அணைக்க ஆரம்பித்தோம். இவ காதோறும் கன்னத்துலேயும் கழுத்துலேயும் முத்தங்கள் இட ஆரம்பித்து உதடுகளையும் சுவைக்க ஆரம்பித்தேன். மெதுவாக அவள் நெத்தியில் முத்தமிட்டு அவளோட மூக்குலேயும் முத்தமிட ஆரம்பித்தேன். இவ புரிஞ்சுக்கிட்டான். அப்படியே பழத்தை தடவ ஆரம்பித்தா. வாழைப்பழத்தை தடவ ஆரம்பித்ததும் என்னாலையும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே வாழைப்பழத்தை சுவைக்க ஆரம்பித்தா ஜெயந்தி. ஒரு 10 நிமிஷம் சுவைச்சிட்டே இருக்கும்போது என்னை பார்த்தா அப்படியே முகத்தை தரையில் இருந்துட்டு என்னன்னு. ஒன்றும் இல்லைடா அப்படின்னா. சொல்லு அப்படின்னு. இல்லை என்னை எதுவும் நினச்சிக்க மாட்டியே அப்படின்னா. நான் ஏன் உன்னை நினைக்கிறேன், நான்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் பணியாரத்தை எனக்கு காட்டினான். நான் உடனே கேட்டேன், எனக்கு பணியாரம்னா ரொம்ப பிடிக்கும், நான் சாப்பிடுவாமான்னு. நீ சாப்பிட்றதுக்கு தாண்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் நானும் பணியாரத்தை ஒரு 1/4 மணி நேரம் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் உறவுலையும் இருக்க ஆரம்பித்தோம். பொதுவாகவே இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இருக்கும்போது அவங்க அழகை பற்றி அவங்கக்கிட்ட சொல்லணும். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கிறீங்கம்மா, நான் இந்த மாதிரிலாம் எங்கேயுமே பார்த்ததில்ல, யாருமே என்னை இந்த அளவுக்குலாம் சந்தோஷம் கொடுத்ததில்லைன்னு இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு நம்ம உறவில் இருந்தோம்னா அது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த மாதிரி தான் ஜெயந்தியும் நல்லா உறவில் இருந்துட்ட அப்புறம் ஜெயந்தி என்னை கேட்டா, எனக்கு இந்த மாதிரி இருக்கிறது ரொம்பவே பிடிச்சிருக்கு, நாளைக்கு நான் வீட்டில் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வரேன், நம்ம எங்கேயாச்சும் போகலாமா அப்படின்னா. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரெடியாக இருந்தேன். அடுத்த நாள் காலையில் ஒரு 10 மணிக்கு இருக்கும். ஃபோன் பண்ண ஜெயந்தி, நான் வந்துட்டேன், அந்த கோயில்கிட்ட தான் இருக்கேன் அப்படின்னா. வரேன் இருங்கம்மான்னு சொல்லிட்டு நானும் பைக் எடுத்துகிட்டு போனேன். ஜெயந்தி அன்றைக்கி பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருந்தா. சரின்னு அங்கேருந்து நாங்கள் பைக்கில் அப்படியே வந்திருந்தோம். ஜெயந்தி கேட்டால் எங்கே போகலாம் அப்படின்னா. தெரியல, நானும் யோசிச்சுன்னு இருக்கேன் அப்படின்னு. அங்கே பார்க்கும்போது பெரிய வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இருந்தது, மலை தான். ஆமாம், இந்த இடத்துக்கு போகலாமான்னு. எனக்கு இங்கெல்லாம் வந்தது இல்லையே, எனக்கு பயமாக இருக்கே அப்படின்னா. ஏம்மா வாட்டர் ஃபால்ஸ்லாம் இருக்குல்லன்னு. இருக்குது, யாராச்சும் வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னா. நம்ம போய் பார்க்கலாம், அங்கே யாரும் இல்லைன்னா இருக்கலாம் அப்படின்னு. அங்கே போய் பார்த்தா அந்த வாட்டர் ஃபால்ஸில் யாரும் கிடையாது. ஸோ பைக் அங்கே பார்க். கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போனோம். நடந்து போனதும் பெரிய பாறை மாதிரி இருந்தது. அந்த பாறையில் 2 பேர் இருந்தோம். உடனே ஜெயந்தி என்னை கேட்டா, இந்த கிளைமேட்டு அட்மாஸ்பியரு இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா. ஆமாம், எல்லாருக்குமே இந்த மாதிரி இடம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேயே உறவில் இருக்க ஆரம்பித்தோம். அப்போது அவள் பேக்லேருந்து கொஞ்சம் தேன், ரசகுல்லா, ஜாங்கிரி இதெல்லாம் எடுத்தா. நான் ஒன்று கேட்டேன், என்னம்மா இதெல்லாம்னு. ஆமாடா, இதெல்லாம் நம்ம இருக்கும்போது சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், ஏன் உனக்கு தெரியாதான்னா. எனக்கு தெரியாதம்மான்னதும் அப்படியே தேனை எடுத்து தடவ ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் தேனோட டேஸ்ட்டும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. மெதுவாக நாங்கள் உறவில் இருக்க ஆரம்பித்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.